மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 29வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். 29வது பாடலிலே, இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே என்று பாடியிருக்கிறார்கள். முருகா, போர்க்களத்தில் போர் புரிகின்ற நீ அருணகிரிநாத பெருமானாகிய நான் இயற்றிய இந்த பாடலை உன்னுடைய இரு திருக்கரங்களிலும் பொருத்தி கொண்டு அந்த பாமாலையை உன்னுடைய திருக்கரங்களிலே மாலையாக தரித்து கொண்டு போரை செய்யக்கூடிய முருகப்பெருமானே, இந்த பாவி எழுதிய இந்த பாடலை உன்னுடைய திருக்கரங்களிலே நீ தரித்திருக்கிறாயே, அப்பேற்பட்ட நீ என்ன செய்திருக்கிறாய் என்று சொன்னால், இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலேயே என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையாகிய இந்த இல்வாழ்க்கையாகிய இந்த மாயையிலே என்னை இட்டு விட்டாய். இந்த மாயையிலே சுழண்டு கொண்டு நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், இதிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் இந்த தவிக்கக்கூடிய தவிப்பை எண்ணி நீ எனக்கு பொறுத்து அருள் செய்ய வேண்டும், நீ இதை பொறுத்து கொள்ள வேண்டும் முருகா என்று கேட்பது போல பாடியிருக்கிறார்கள். முருகா, இந்த இல்வாழ்க்கையிலே சுழண்டு கொண்டிருக்கிறேனே, இதிலே இருந்து என்னால் வெளிவர முடியவில்லை, நீ இதை பொறுத்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் முருகா என்று முருகனிடத்திலே கெஞ்சி கேட்பது போல இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த மனித பிறவி என்று சொன்னால் இறைவன் நமக்கு கொடுத்தது. இந்த மனிதனாக பிறந்து இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு இன்ப துன்பங்களையும் அனுபவித்து இன்பங்களையும் துன்பங்களையும் யார் நமக்கு தருகிறார் என்று சொன்னால் இறைவன். எதற்காக தருகிறான்? இந்த நிலைகளையெல்லாம் கடந்து உண்மையான அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல நிகழ்ச்சிகள் நடக்கிறது. ஆனால் நாமோ அந்த நிகழ்ச்சிகளோடு வாழ்ந்து அதுவே வாழ்க்கை என்கிற அந்த எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, மனித பிறவி அதற்காக நமக்கு கிடைத்தது அல்ல. எந்த பிறவியாக இருந்தாலும் மனித பிறவி எதற்காக என்று சொன்னால் அந்த இறைநிலையை உணர வேண்டும். அந்த இறைநிலையை உணர்வதற்கு ஒரு உண்மையான பொருளை அவ்வளவு எளிதிலே நாம் அடைந்து விட முடியுமா? முடியாது. சாதாரணமாக ஒரு வாழ்க்கையிலே ஒரு வேலை பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த வேலையிலே உயர்ந்த பதவியிலே வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் எவ்வளவு பாடுபட வேண்டும். அப்பொழுது சாதாரண இந்த மாயை விஷயங்களுக்கே நாம் இவ்வளவு சுழன்று கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால், உண்மையான அந்த இறைநிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தகுந்த பயிற்சி வேண்டும், அதற்கு தகுந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் இன்ப துன்பங்களையும் எல்லாம் விட்டொழித்து இறைநிலையை உணரக்கூடிய அந்த பக்குவ நிலை நமக்கு வர வேண்டும். ஆனால் அந்த மனிதனாக பிறந்த நமக்கு அந்த பக்குவ நிலை இருக்கிறதா? இல்லை. நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாம் மிகுந்த பக்குவம் அடைந்து விட்டோம் என்று. ஆனால் எல்லா மனிதர்களும் அந்த பக்குவ நிலையை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இங்கே மனிதர்களெல்லாம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள். அனைவருமே இறைநிலையை அடைந்து விடுவார்கள். ஆகவே அந்த இறைநிலையை உணர்வதற்காகத்தான் இந்த மனித பிறவி. அதுதான் ஔவையார் சொல்கிறார், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. மனிதர்களாக பிறப்பதே மிகப்பெரிய அரிதான ஒரு விஷயம் என்று ஔவையார் எதற்கு சொல்கிறார் என்று சொன்னால், இறைநிலையை அடைவதற்காக உனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பிறவியை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்வாழ்க்கையிலேயே கிடந்து அதையே நினைந்து நினைந்து வாழ்க்கையை நகர்ந்து விடக்கூடாது என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். ஔவை பிராட்டியும் சொல்லியிருக்கிறார், நமக்கு பல முனிவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் திருமந்திரத்திலே சொல்கிறார், பாசத்தில் இட்டது அருள், அந்த பாசத்தின் நேசத்தை விட்டது அருள், அந்த நேசத்தில் கூசமுற்ற முக்தியருள், அந்த கூட்டத்தின் நேசத்து தோன்றா நிலையருளாமே என்று சொல்கிறார். பாசம் என்கிற அந்த ஒரு வலையிலே இட்டு, அந்த பாசம் என்கிற வலையிலே இருந்து நாம் அப்படி அந்த வலையிலே இருந்து பிரிந்து தனியாக வந்து இறைநிலையை உணர்ந்து அந்த இறைநிலையிலே முக்தி நிலையை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நின்று விடாமல் அந்த முக்தி நிலையை பெற்று இறைவனுடைய பாதார விந்தத்தை சரணாகதி அடைய வேண்டும் என்பதை திருமந்திரத்திலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மையான அருள். எல்லாவற்றையும் விட்டு இறைநிலையை அடைய வேண்டும். ஆகவே இந்த மனித பிறவி அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அனைத்து விஷயங்களையும் இந்த மனித வாழ்க்கையிலே நாம் அனுபவித்து அதன் மூலமாக இறைநிலையை அடைய வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. எனவே அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார், பொல்லேன் அறியாமை பொறுத்திட வேண்டும். முருகா, சாதாரண ஒரு குழந்தை, உன்னுடைய குழந்தை நான், என்னுடைய அறியாமையை பொறுத்து நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நமக்காக பாடியிருக்கிறார். ஆகையினாலே நிச்சயம் இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்யுங்கள் மக்களே. நிச்சயமாக இறைவன் நம்மையும் அவனுடைய குழந்தையாக நினைத்து எடுத்து நாம் செய்யக்கூடிய இந்த தவறுகளையும் பொறுத்து நமக்கு அருள் செய்வான். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இறைவனுடைய முருகனுடைய தனிப்பெரும் கருணையை பெறுவோம். இந்த பாடலை பாராயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.